Hello viewers, இன்னைக்கு நம்ம பார்க்க போறது One Piece episode 17 Anger Explosion, Kuro vs Luffy, how it ends. Open பண்ணா போன பாட்டுல அந்த குரோ லூஃபிய நடுவுல நிக்க விட்டு கண்டமேனிக்கு வெட்டிட்டு இருந்தால நம்மால அப்படியே ஷாக் ஆன மாதிரி நின்னுட்டு இருப்பானா. அப்ப அவனை சுத்தி சுத்தி அந்த குரோ பைய வேகமா மூவ் பண்ணிட்டு இருக்கான். அப்படி பண்ணவன் மறுபடியும் சரக்குன்னு வெட்ட வருவான். ஆனா நம்மால கேஷுவலா எஸ்கேப் ஆயிருவான். உடனே பொசுக்குன்னு பின்னாடி போயிருவானா. உடனே லூஃபி கிண்டல் பண்ணுவான், என்ன பாக்கன்னு டயர்ட் ஆயிட்டியா, நீ பண்ற அட்டாக்ல தேவையில்லாத மூவ்மெண்ட் எல்லாம் நிறைய இருக்கு போல, அதுவே உன்னை டயர்ட் ஆக்குதுமா. ஆனா அந்த வில்லப்ப என்னடானா கேஷுவலா பேசுவான். என்னடானா அவன் இவ்வளவு நேரம் சும்மா விளையாண்டானாமா, இனிமேதான் ஸ்பெஷல் ட்ரீட்மெண்ட்டே இருக்குன்னு பயமுறுத்துவான். நம்மளுக்கும் லைட்டா பீதி ஆகும். ஃபர்ஸ்ட் அவனை கண்டபடி பயமுறுத்தி அதுக்கப்புறம் தான் வெட்டி தள்ளுவேன்னு சொல்லிட்டு மறுபடியும் குனிஞ்சுக்கிட்டே அப்படி இப்படின்னு ஒலாத்த ஆரம்பிப்பான். பார்த்தா ஆளை காணும். என்னன்னா மின்னல் வேகத்துல அங்க இங்கன்னு சரக்கு சரக்குன்னு ஓடிட்டே இருக்கான். லூஃபிக்கு நல்லா தெரிஞ்சு போச்சு, இதுக்கு மேல இவனை விட்டா நம்மள காலி பண்ணிடுவான்னு. அதனால கஷ்டப்பட்டு அவனை புடிக்க ட்ரை பண்ணுவான். ஆனாலுமே அவன் எஸ்கேப் ஆகி ஓடிட்டே தான் இருப்பான். அப்போ லூஃபி விடுறதா இல்ல, கஷ்டப்பட்டு எப்படியோ அவனை புடிச்சிருவான். அதனால அந்த இடமே புகை மண்டலமாகுமா. அங்க இருக்க க்ரூ மெம்பர்ஸ் எல்லாம் பார்த்துட்டு மிரண்டுருவானுங்க. ஆக்சுவலா அவனுங்க எல்லாத்துக்குமே வெட்டு தான் போட்டிருக்கானே தவிர அவனுங்களை கொல்லல. இப்படியே விட்டா கண்டிப்பா செத்துருவானுங்க. புகை கலைஞ்சதுக்கு அப்புறம் தான் லூஃபியோட விளையாட்டுத்தனமே தெரிய வருது. என்னன்னா அவனை நல்லா இறுக்கி கட்டி விட்டுக்கிட்டான். அதுக்கப்புறம் இழிச்சுக்கிட்டே இதுக்கப்புறம் உன்னோட டெக்னிக்கை யூஸ் பண்றா பாப்போம் பானா. அவனுக்கு கொலை வெறியாகும். இறங்கடா இறங்கடான்னு தள்ளி விட்டு பாப்பா, நம்மளால அசைற மாதிரி இல்ல. மொத்தத்துல உன்னோட 3 வருஷ பிளான் ஊத்திச்சான்னு நக்கல் பண்ணுவானா. அங்க இருக்கவனுங்க எல்லாம் பார்த்துட்டு வாய பொளந்துருவானுங்க. கேப்டன் குரோவியா அவன் புடிச்சிட்டான்ல, இப்ப அவன் மட்டும் வின் பண்ணிட்டானா கண்டிப்பா நம்மள கொல்ல மாட்டாங்க ரைட்டாங்கிற மாதிரி டிஸ்கஸ் பண்ணுவானுங்க. பாவம் இவனுங்க எதுவும் பண்ணாம அந்த கிறுக்கு பையகிட்ட மாட்டிட்டு படாத பாடு வர்றானுங்க. அதே நேரம் அந்த ஜாங்கோவை காட்டுறானுங்க. அவன் தான் போன எபிசோடு ஜோரோ வர்றதுக்குள்ள எப்படியாச்சும் கையாவை கொண்டு வரணும்னு குத்த வந்தான்ல, கரெக்டா அந்த ரிங் எடுத்து அவன் கழுத்தோட குத்த வரும்போது இந்த 3 புடிப்பல என்ன பண்ணிடுவானுங்க, அந்த மண்ணு தோன்ற கம்பி இருக்குல்ல அதை தூக்கி அவன் பட்டக்ஸ்லயே சொருகிடுவானுங்க. ஐயோ முன்ன பின்ன பார்க்காம எல்லா இடத்துலயும் அடிக்கிறானுங்களேன்னு செம்ம காண்டாயி ஃபர்ஸ்ட் இவனுல கொல்லணும்னு ஒரே மிதி தெரிச்சடிச்சு போய் விழுவானுங்க. அதுக்கப்புறமும் கையாவை லாக் பண்ணி, தம்பி நீ லேட் பண்ணிட்ட, இதுக்கப்புறம் இவளை காப்பாத்த முடியாதுன்னு வில்லத்தனமா சொல்லிட்டு இருப்பான். அவன் சொன்ன மாதிரி சோரோ ரொம்ப டிஸ்டன்ஸ்ல தான் இருக்கான். ஆனா அவன் என்ன பண்ணிடுவான், கத்திய வச்சு அங்க இருக்க மரக்கலைய ஒரே வெட்டு. எதுக்கு அவன் தேவையில்லாம அங்க இருக்க மரக்கலையை வெட்டுறான்னு அப்படியே முழிப்பான். பார்த்தா நம்ம உசோப்புக்கு அந்த ஒரு கிளை மட்டும்தான் மறைச்சிட்டு இருந்திருக்கு. இல்லைன்னா எப்பவோ ஒண்டி ஓலை வச்சு அடிச்சு தெறிக்க விட்டுருப்பான். இப்ப எய்ம் கிளியரா இருக்கு, மவனே செத்தடான்னு இழுத்து பிடிப்பான். ஐயோ நாங்க ஜாங்கோ பதறிட்டு இருப்பான். அதே நேரம் அந்த வில்ல பையலோட க்ரூ மெம்பர்ஸ் எல்லாம் உசாரா கட்சி விட்டு கட்சி மாறிடுவானுங்க. ஏன்னா அவங்க கேப்டனுக்கு சப்போர்ட் பண்ணா எப்படி இருந்தாலும் இவங்களை அவன் கொன்றுவான். அதனால ரப்பர் கைக்கு சப்போர்ட் பண்ணுவான்னு அவன் பேரை சொல்லி கத்திட்டு கேப்டன் குரோவை பச்சை பச்சையா திட்டுவானுங்க. உடனே நம்மாலு செம்ம காண்டாயி அந்த குரோவோட மண்டையிலேயே ஒரு இடியை இடிச்சு சல்லுன்னு அவன் கழுத்தை மட்டும் பின்னாடி கொண்டு வந்து, உங்களுக்கெல்லாம் இனிய சேர் பண்றதுக்கு எந்த ஒரு தகுதியுமே இல்ல, சோ பேசாம இருக்கடான்னு கத்துவான். அத்தனை பேருமே பயந்துருவானுங்க. பின்ன இப்படி தலையை கொண்டு வந்தான்னா பயம் இல்லாம இருக்குமா? அதே நேரம் அந்த வெள்ளப்பையிலையும் போட்டு விடாம நசுக்கு நசுக்குன்னு நசுக்கி தள்ளுவான். இங்க உசோப்பு இது தாண்டா ஸ்பெஷல் அட்டாக், இந்த வச்சுக்கன்னு சொல்லி எக்ஸ்ப்ளோடிங் ஸ்டார்னு அடிப்பான். அது அந்த ஜாங்கோவோட மூஞ்சில பட்டு படால்னு வெடிக்கும். கண்ணாடி எல்லாம் வெடிச்சு சிலுசிலா செதறிடும். அதே நேரம் இங்க நம்மாலு பின்னாடி வரைக்கும் தலையை கொண்டு போனால அந்த தலையை சும்மா வேகமா கொண்டு வருவான். இங்க அந்த வில்லப்பைய பழைய விஷயத்தால யோசிச்சு பார்த்து என் பிளான் என்னைக்குமே சதறாது, நான் எல்லாத்தையுமே ஜெயிச்சு காட்டுவேன்னு சொல்லி வாய மூடல. அப்ப லூஃபியோட தலை வந்த வேகத்துல ஒரே இடி, அதுவும் டங்குன்னு சத்தம் கேட்கும். அவ்வளவுதான், ரெண்டு பேருமே அப்படியே பல்ட்டி அடிச்சு வந்து விழுவானுங்க. லூஃபிக்கு எதுவும் ஆகல. ஆனா கேப்டன் நிலைமை தான் ரொம்ப ரொம்ப மோசம். அங்க இருக்க க்ரூ மெம்பர்ஸும் மிரண்டு போய் பாப்பானுங்க. ஏன்னா அவங்க கேப்டனையே அவன் காலி பண்ணிட்டான். இவன் சாதாரண ஆளே கிடையாதுன்னு பயங்கரமா பில்டப் வேற. சும்மாவா அந்த குரோவை கொல்றதுக்காக ஏகப்பட்ட நேவி வந்தாங்க. அதுவும் 1008 பிளானோட. எதுலயுமே அவன் சிக்கல. ஆனா நம்ம பையன் எந்த ஒரு பிளானுமே இல்லாம அசால்ட்டா தட்டி தூக்கிட்டான். யாரா நீ யாரான்னு செம்ம ஷாக்கா கேட்பானுங்க. அவன் கெத்தா நான் தான் மங்கி டி லூஃபி. இந்த மாதிரி பேரை மாத்திட்டு கடல்ல இருந்து ஓடி வந்தவங்க கிட்ட எல்லாம் நம்மளால தோக்க மாட்டானாமா. ஏன்னா ஒரு பைரட்டோட பேர் அழியுதுன்னா அது அவன் சாவுல மட்டும்தான் இருக்கணுமே தவிர இப்படி பயந்து போய் இருக்க கூடாதுன்னு பயங்கரமா டைலாக் அடிப்பான். இவன் பேரை கேட்டவன அங்க இருக்கவனுங்க எல்லாம் முழிப்பானுங்க. ஏன்னா இந்த மாதிரி ஒரு பேரை அவங்க கேள்விப்பட்டதே இல்லையாமா. உடனே நம்மால சும்மா கேத்தா இனிமேட்டு என் பேரை வாழ்க்கை பூரா மறக்காதீங்கன்னு டெரரா சொல்லிட்டு ஏன்னு கேட்டா எலிச்சா மேனிக்கு நான் தான் இந்த கடலோட கிங் ஆஃப் the பைரட்ஸா மாற போறேன்பா. என்னடா சொல்றான்னு எல்லாரும் வாயை பழந்துகிட்டு பாப்பானுங்களா. அதுக்கப்புறம் அந்த குரோவை தூக்கி வீசிட்டு இந்தாங்கடா இவனை தூக்கிட்டு போங்க, இதுக்கு மேல இந்த பக்கம் உங்களை பார்த்தேன் திரும்பிக்குவேன் போங்கடான்னு மட்டும் தான் சொல்லுவான். எல்லாம் அடிச்சு பிச்சுக்கிட்டு ஓடுவானுங்க. அப்ப நமி வந்து பாப்பா லூஃபி அப்படியே அசையாம நிப்பான். ஏன்டா என்னாச்சுன்னு கேட்டா மயக்கம் போட்டு அப்படியே விழுவான். ஏன்னா அவன் போட்ட சண்டை அப்படி. அங்க அந்த குருவே சும்மா அடிச்சு புரண்டு எஸ்கேப் ஆகி ஓடுவானுங்க. ஏன்னா இதுக்கு மேல இருந்தா அவன் ஏதாச்சும் பண்ணிடுவானு. இங்க நமி லூஃபி எல்லாம் கொலாப்ஸ் ஆவான்னு கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை. ஆனாலுமே சும்மா மாசா நின்னு சண்டை போட்டான்ல. இடையில நம்ம பையன் காண்டானால அது ஏன் எதுக்குன்னு கேட்டா அவனுக்கு பண்றது எதுவுமே அவனுக்கு சுத்தமா பிடிக்கலையாமா. அவனை பொறுத்த வரைக்கும் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் இப்படி இருக்கவே கூடாது, தப்பு தப்பா இருக்கானேங்கிற மாதிரி சொல்லுவான். ஆனா நமியை பொறுத்த வரைக்கும் கேப்டன் குரோ தான் கரெக்டா இருக்கானாமா. ஏன்னா அவளை பொறுத்த வரைக்கும் பைரட் எல்லாமே இப்படித்தான் இருப்பாங்க, நீ தான் டோட்டலாவே வேற மாதிரி இருக்க. உடனே ஆடா அதை விடுமா, எனக்கு சிக்கன் லெக் பீஸ் வேணும்பா. கொய்யால சீரியஸா பேசிட்டு இருக்கேன் விளையாண்டுட்டு இருக்கியான்னு தொப்பிய போட்டு அமுக்கு அமுக்குன்னு அமுக்கிட்டு கிடப்பா. அதே நேரம் இங்க ஜோரோ எல்லாம் கேஷுவலா போவான். அட அதான் அந்த ஜாங்கோவை அடிச்சு தெறிக்க விட்டாங்கல்ல, அவன் பேண்டு கிடப்பான். இதுல வேற அந்த உசோப்பு இங்க நடந்த மேட்டர் எல்லாத்தையுமே சீக்கிரட்டா வச்சுக்கங்கம்மா, அதாவது வில்லேஜ் மக்களுக்கு தெரியக்கூடாதான். பொடி பசங்க எல்லாம் கதறுவானுங்க, இவ்வளவு நடந்திருக்கு வில்லேஜுக்காண்டி அவ்வளவு கஷ்டப்பட்டு மோசமான பைரட்ஸ் கூடயே சண்டை போட்டிருக்கான், இது எப்படி சொல்லாம விட முடியும்? அப்படி மேட்ரு மட்டும் தெரிய வந்துச்சு நம்மால இந்த வில்லேஜோட ஹீரோவாவே மாத்திருவாங்க. அது மட்டும் இல்லாம அவனை எல்லாருமே தப்பா தான் நினைச்சிட்டு இருக்காங்க, இதெல்லாம் தெரிஞ்சாதானே ரைட் ஆகும்னு சொன்னா அதெல்லாம் வேண்டாண்டிருவான். ஏன்னா அவங்கள பொறுத்த வரைக்கும் இவன் எப்பவுமே எல்லாத்தையுமே பில்டப் பண்றவன் மட்டும்தான். இப்ப நடந்த பஞ்சாயத்தை இப்படியே விடாம அவங்க கிட்ட போய் சொன்னா அவங்க அதை நினைச்சு இன்னும் பயப்படுவாங்க. அதெல்லாம் தேவையே இல்லைன்னு ஒண்ணு கையெல்லாம் அப்படியே பதறுவான், இவ்வளவு நல்லவனாடா நீன்னு. வில்லேஜோட ஆளுகளோட நினைப்பு என்னைக்குமே எந்த பைரட்ஸும் வந்து அட்டாக் பண்ண மாட்டானேங்கிற ஒரு மைண்ட் செட்லயே இருக்கட்டும், அப்பதான் நிம்மதியா இருப்பாங்க. இவனும் எப்பவும் போலவே நான் நடிக்க போறேன், இந்த மாதிரி பைரட்ஸ் வராங்கன்னு நான் சொன்னதெல்லாம் உண்மைதான், ஆனா அது நான் சொன்ன பொய்யாவே இருக்கட்டும்ங்கிற மாதிரி சொல்லுவானா. அத்தனை பேரும் அப்படியே வாயை பொளந்துருவாங்க. அவன் பெரிய மனுஷன் மாதிரி வேண்டான்னு சொல்லிட்டான். ஆனா இவனுங்க மூணு பேரும் பொடி பசங்க தானே, என்னாலெல்லாம் முடியாது நான் சொல்லியே தீர்வேன் பானுங்க. இவனுங்க சொன்னா யாரு நம்ப போறாங்க? கையா கிட்ட நீ சொல்லுவியான்னு கேட்ட உடனே இழிச்சுக்கிட்டே மாட்டவே மாட்டேன் நீர்வா. இப்ப அப்படியே கட் பண்ணி வில்லேஜ் மக்களை காட்டுறாங்க. அங்க பார்த்தா அவங்க எல்லாம் உசோப்புக்காண்டி வெயிட் பண்ணுவாங்க. ஆக்சுவலா இந்த மாதிரி பைரட்ஸ் எல்லாம் வர்றாங்கன்னு மேட்டர் எல்லாம் தெரிஞ்சிருக்காது. ஆனா காலங்காத்தால எப்ப பார்த்தாலும் அவன் கத்திட்டே வருவான். இன்னைக்கு அவன் எங்க போனான்னு முழிப்பாங்க. என்னன்னு தெரியல, அவன் இல்லன்னா சில பேர்த்துக்கு மோட்டிவேஷனாவே இல்லையாமா. அதுக்கப்புறம் ஒரு வீட்டுல ஒரு சின்ன பொண்ணு எங்க அந்த பொய் பேசுறவன் ஆளையே காணும்பா, வருவான் வருவான்னு சொல்லி சமாதானப்படுத்துவாங்க.
இதுல வேற ஒருத்தன் கையில தொடப்பக்கட்டையோட நின்னுகிட்டு ஏன் அவன் இன்னைக்கு வரல, ஒரு வேளை நேத்து அவன்கிட்ட நம்ம ஓவரா நடந்துகிட்டோமான்னு சொல்லி ரொம்ப ஃபீல் பண்ணுவாங்க. இதுல சில பேரு அவன் பழைய ட்ரிக்கை யூஸ் பண்றான், இன்னைக்கு வரமாட்டான் நாளைக்கு வருவான்னு வேற சொல்லுவாங்க. சோ ஒருத்தன் தொல்லை பண்ணிக்கிட்டே இருந்துட்டு திடீர்னு இல்லங்கும் போது எவ்வளவு கஷ்டமா இருக்கு. அதே நேரம் இங்கே காட்டுறாங்க அந்த உசோப்பு நம்ம ஆளுங்க எல்லாத்துக்குமே thank you சொல்லுவான். ஏன்னா அவங்க மட்டும் இல்லைன்னா இந்த வில்லேஜை காப்பாத்தி இருக்கவே முடியாது. ஆனா ஜோரோலாம் பெருந்தன்மையா பேசுவான், என்ன தம்பி இப்படி சொல்றேன்னு, அவன் மட்டும் இல்லைன்னா இவங்க இதை பண்ணிருக்க முடியாதுல்ல, சோ அதனால எல்லா கிரெடிட்ஸுமே எங்களுக்கு கொடுக்காதங்கிற மாதிரி பேசினா இந்த நமி புள்ள மட்டும் ஏதோ உங்க சண்டையில எனக்கு கொஞ்சம் ட்ரெஷர் கிடைச்சதுன்னு சந்தோஷப்படுவா. உடனே உசோப்பும் சிரிச்சுட்டு இப்ப நடந்த பஞ்சாயத்தால நான் ஒரு முடிவெடுத்துட்டேன்னு கெத்தா சொல்லுவான். நம்ம உசோப்பு அவனோட பைரட்ஸான 3 பொடி பசங்களையும் கூப்பிட்டு வச்சு பாராட்டி தள்ளுவான், நீங்க பிளாக் ஹேட்ஸுக்கு எதிராக சூப்பரா சண்டை போட்டீங்கன்னு. ஏன்னா அந்த பொடி பசங்களும் மாஸ்க் ஆடிட்டானுங்கல்ல, அதை நினைச்சா அவனுக்கு ரொம்ப பெருமையா இருக்காமா. அவனுங்களும் ரொம்ப பெருந்தன்மையா உங்க கூட கம்பேர் பண்ணா நாங்கெல்லாம் ஒண்ணுமே இல்லாமானுங்க. ஆனா அவன் விடாம பாராட்டி தள்ளுவான். ஏன்னா பயிலைய கிட்டத்தட்ட சாவையே தொட்டு பாட்டு வந்துட்டானுங்க, ஆனாலுமே கையாவை சாக விடாம சேஃபா காப்பாத்தி இருக்கானுங்கல்ல. இது வரைக்கும் இவங்க போட்ட சண்டையிலேயே இதுதான் பயங்கரமான சண்டையாமா. இப்படி எல்லாம் பேசிட்டு அவனுங்களை பாராட்டியும் தள்ளிட்டு இந்த இடத்தை விட்டு நான் கடலுக்கு போறேன்மா. அவனுக்கெல்லாம் செம ஷாக் ஆகும். அந்த உசோப்புக்கும் உள்ள அழுக வரும். ஆனா வெளியில காட்டாம சிரிச்சா மேனிக்கு நடிப்பான். என்னடான்னு கேட்டா இப்ப அவனுக்கு ரியல் பைரட்டா மாறணுமாமா. இவனுக்கு என்ன சொல்றதுனே தெரியல, அப்படியே பேண்டு பேந்த பேந்த முழிப்பானுங்க. ஆக்சுவலா இது வரைக்கும் உசோப்புக்கு இங்கே அவன் பர்மனண்டா இருக்கணுமா வேண்டாமான்னு கம்ப்ளீட்டா டிசைட் பண்ணவே இல்ல. ஆனா நம்ம ஆளுங்க வந்தாங்கல்ல, அவங்கள பார்த்த உடனே முடிவு பண்ணிட்டான் இவனும் இந்த பரந்த கடல்ல நிஜமான பைரட்டா சுத்தணும்னு. அதுக்கப்புறம் மேல ஏறி நின்னுகிட்டு என்ன பைரட்டோட பிளாக் கூப்பிடுது, அதனால போறேன்னு கெத்தா சொல்லுவான். அவனுங்க நம்ப மாட்டானுங்க. கேப்டன் வழக்கம் போல பொய் சொல்ல ஆரம்பிச்சிட்டீங்களா, இந்த மாதிரி பேசாதீங்கன்னு சொல்லி கத்துவானுங்க. அட அவனுக்கு இந்த வில்லேஜ் ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அப்படி இருக்கும்போது எப்படி இந்த வில்லேஜை விட்டு அவன் போவான்? அப்படி இவன் போயிட்டானா இவங்களுக்கு கீழே இருக்க இவங்களோட நிலைமை என்ன? அதனால போகாதீங்கிற மாதிரி ஃபீலிங்கோட சொல்லுவானுங்க. அவன் ஃபீல் பண்ணிக்கிட்டே நீங்க எனக்கு எப்பவுமே ரொம்ப விசுவாசமா இருந்தீங்க, உங்களை விட்டு போக எனக்கும் கஷ்டமா தான் இருக்கும்பா. அண்ட் அது மட்டும் இல்லாம இவன் இந்த வில்லேஜை விட்டு போறத பத்தி யார்ட்டையுமே சொல்ல போறது இல்லையாமா, அதுக்காக நான் ரொம்ப வருத்தப்படுறேன்பா. அந்த பொடிப்பயிலால தாங்க முடியல, போகாதீங்க போகாதீங்கன்னு கதறுவானுங்க. உடனே உசோப்பு ஒரு பிளாஷ்பேக் சொல்லுவான். என்னன்னா இந்த இடம் தான் இவங்க எல்லாருமே ஃபர்ஸ்ட் டைம் மீட் பண்ண இடம். நம்மால் எப்பவும் போல தனியா நின்னு பில்டப் பண்ணிட்டே நின்னுட்டு இருந்திருப்பான். அவனுங்க 3 பேரும் வந்து கிண்டல் பண்ணிருப்பானுங்க, நீயே ஒரு பொய் புழுகிறவன் இங்க என்னடா பண்ணிட்டு இருக்கேன்னு, நீங்க யாரா தேவையில்லாம வந்த தேவாங்க மாதிரி இருக்கீங்கன்னு கிண்டல் பண்ணுவானா. அவனுங்க இவனை பார்த்து வில்லேஜ்ல நீங்க ரொம்ப ரொம்ப ஃபேமஸ்ங்கிற மாதிரி சொல்லுவானுங்க. ஏன்னா எல்லாத்துக்குமே உசோப்பா நல்லாவே தெரியுமாமா. உடனே பில்டப் பண்ணுவான், ஓ கேப்டன் உசோப்புன்னு சொல்லி எல்லாருமே என்னைய பத்தி பேச ஆரம்பிச்சிட்டாங்களான்னு. அதெல்லாம் ஒரு ஈர வெங்காயமும் இல்ல, பொய் சொல்ற உசோப்புன்னு வேணா சொல்லுவாங்க. உடனே சாச்சு போட்டாயான்னு பொத்துன்னு கீழே வந்துருவான். அதுக்கப்புறம் அந்த பொடிப்பயில எல்லாத்தையுமே இவனோட பைரட்டா மாத்திட்டான். எல்லாம் ஜாலியா ஒரு விளையாட்டாதான். அதுக்கப்புறம் பண்ணுவானுங்க பாக்கணுமே சேட்டை, ஒக்காமாக்கா உங்க வீட்டு சேட்டை எங்க வீட்டு சேட்டை இல்ல, தெருவுல யாரும் போக முடியாது, எதுவும் போக முடியாது. அதுக்கப்புறம் எல்லாம் ஒன்னா பிராக்டிஸ் பண்றது அப்படி இப்படின்னு எல்லா விஷயத்தையுமே எப்பவுமே ஜாலியா என்ஜாய் பண்ணுவானுங்க. இத சொல்லும் போதே கத்து கத்துன்னு கத்துவானுங்க, பழைய விஷயத்தெல்லாம் சொல்லாதீங்கன்னு. ஏன்னா அதெல்லாம் யோசிச்சு பார்க்கும்போது அவனுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. அதனாலேயே தேம்பி தேம்பி அழுவானுங்க. நீங்க ஒண்ணு எங்க கேப்டனே இல்ல, எங்க கேப்டன் இப்படி எல்லாம் பேசவே மாட்டாரு, இப்ப இருக்க நீ ஒரு முட்டா பைய கேப்டன் வேற திட்டுவானுங்க. அவனுக்குமே பயங்கரமா அழுக வரும். ஆனா உசோப்பு காட்டாம அவனுகிட்ட கெத்தா தான் பேசுவான். ஏன்னா இவன் கவலைப்பட்டு அழ ஆரம்பிச்சான்னா அவனுங்களுமே அழ ஆரம்பிச்சிருவானுங்க. சின்ன பசங்கள்ல. சரி உங்களோட லைஃபோட கோல் என்னன்னு கேட்டா ஒருத்தன் பப் வைக்கணும்பா, ஒருத்தன் கார்பெண்டர் ஆகணும்பா, இன்னொருத்தன் நாவல் ரைட்டர் ஆகணும்பா. அப்படின்னா உங்க பாதையை விட்டு மாறாம வெறியோட உங்க ஆம்பிஷனை கண்டினியூ பண்ணுங்க, விடவே விடாதீங்கன்னு மாத்தி மாத்தி மூக்கு வாயிலெல்லாம் கண்ணீர் பிதுங்கி வர அளவுக்கு அழுவானுங்க. இவனு அழுததுல அங்க இருந்த பைரட்ஸ் கொடியே பிச்சுக்கிச்சு. அப்படியே கட் பண்ணி இங்க நம்ம ஆளுகளை காட்டுறாங்க. ஹோட்டலுக்கு போய் நல்லா வெளு வெளுன்னு வெளுத்து கட்டிடுவாங்க. சரி ஆசைப்பட்ட மாதிரி நல்லா சாப்பிட்டாச்சு, இனி கிளம்ப வேண்டியதானே பேசிட்டு இருக்கும் போது அந்த கயாப்புல வந்துருவா. ஒன்னும் பஞ்சாயத்திலேயே உடம்பெல்லாம் ஓகேவா ஒன்னு ஓகேம்பா. ஆக்சுவலா கடந்த சில வருஷமா அவங்க அம்மா அப்பாவை இழந்த சோகம் அவளை விடவே இல்லை. அதனாலேயே அவ மென்டலா பயங்கரமா அஃபெக்ட் ஆயிருந்தா. உசோப்பு தான் அடிக்கடி வந்து ஏதாச்சும் கதை சொல்லி அவளை சீரா பண்ணிக்கிட்டே இருப்பான். பட் அதுக்காக எப்பவுமே இப்படி ஜாலியா இருக்க முடியாது இல்ல. இவங்களும் இவளுக்காண்டி நிறையவே பண்ணிட்டாங்க. அதனால உங்க எல்லாத்துக்குமே நான் ஒரு கிஃப்ட் வச்சிருக்கேன், அதுவும் என்னோட முழு மனசோட உங்களுக்காண்டியே ரெடி பண்ணிருக்கேன், ப்ளீஸ் அதை அக்செப்ட் பண்ணிக்கிங்கன்னு கூட்டு போவா. அப்படியே கட் பண்ணி அந்த உசோப்போட வீட்டை காட்டுறாங்க. பையன் தான் கிளம்புறானே, அதனால வீட்டுல இருக்க எல்லா திங்ஸையுமே பேக் பண்ணிட்டு இருப்பான். பேக் பண்ணி முடிச்சதுக்கு அப்புறம் இதோட இந்த வீட்டை விட்டு போறோம் அவ்வளவுதான் சொல்லிட்டு எந்திரிச்சு பாப்பான். அந்த மேன்ஷன் தான் அவனுக்கு கண்ணுக்கு தெரியும். ஏன்னா அடிக்கடி பையன் அங்கதானே போவான். சரி இருக்கட்டும்னு சொல்லிட்டு வெளியே வந்தா அவன் வந்துருவான். அவன் பேக் பண்ணிருக்க மூட்டை வெளியே வராது. ஐயோ மாட்டிச்சே பாண்டுரங்கா, எனக்கு எப்படியாச்சும் இதை வெளியே எடுத்தே அவனு விடவே கூடாதுன்னு அப்படியே கண்ணெல்லாம் பிதுங்க பிதுங்க பிடிச்சி இழு இழுன்னு இழுத்து அந்த கதவை பிச்சுக்கிட்டு வந்து உருள ஆரம்பிச்சிருவான். அப்படியே கட் பண்ணா இங்க நம்ம ஆளுகெல்லாம் செம ஷாக்ல இருப்பாங்க. என்னடான்னு பார்த்தா கையா கிஃப்ட்னு சொல்லி கூப்பிட்டு போனால அது வேற ஒண்ணும் இல்ல, அவங்களுக்காக ஒரு கப்பல். நிஜமாவே இதை வச்சுக்கலாமான்னு கேட்டா கண்டிப்பா உங்களுக்காக தான்பா. ஆக்சுவலா இது ஓல்டு மாடல் தான், ஆனா பர்சனலாவே நல்லா டிசைன் பண்ணிருக்காங்களாமா. அதுக்கப்புறம் அந்த கப்பலோட ஒவ்வொரு சிறப்பம்சங்களை பத்தியும் அந்த மெரி பையன் தான் பயங்கரமா எக்ஸ்பிளைன் பண்ணுவான். நமி எல்லாம் அதை இவனுகிட்ட சொல்லாதீங்க என்கிட்ட சொல்லுங்கன்னு சொல்லி கூடவே போவா. லூஃபி எல்லாம் கப்பலோட ஃப்ரண்ட் சைட பார்த்துட்டு அசந்துருவான். ஏன்னா இந்த அளவுக்கு அழகா இருக்கும்னு அவன் எதிர்பார்க்கவே இல்லையாமா. அது மட்டும் இல்லாம கையா ஜஸ்ட் இவங்களுக்காண்டி இந்த கப்பலை மட்டும் தரல, அவங்க டிராவல் பண்ணி போக என்னென்னலாம் தேவையோ அது எல்லாத்தையுமே உள்ள லோட் பண்ணிருக்காளாமா. லூஃபிக்கெல்லாம் செம ஹாப்பி. சோ இப்படி இவங்க பேசிட்டு இருக்கும்போது ஐயோ அம்மா ஆத்தாடின்னு ஒரு சவுண்டு. என்னடான்னு பார்த்தா இங்க நம்ம பையன் தான் கதவை பிச்சுக்கிட்டு வந்தான்ல, அப்படியே லக்கேஜோட உருண்டே வர்றான். இவனை மட்டும் அப்படியே ஸ்டாப் பண்ணல, கண்டிப்பா கப்பல் மேல இடிச்சு கப்பலையே காலி பண்ணிடுவான்னு காலை வச்சு ரெண்டு பேரும் ஸ்டாப் பண்ணுவானுங்க. பார்த்தா கரெக்டா காலை மூஞ்சிலேயே வச்சிருப்பானுங்க. நல்ல நட்புடா, சாணிய தொடங்கடா நாறுதும்பா. அதுக்கப்புறம் உசோப்பு போறேன்னு முடிவு பண்ணிட்டான்ல, அந்த மேட்டரை கையாகிட்டையும் சொல்லுவான். என்ன இன்னும் கொஞ்ச நேரம் இங்கே இருந்தான்னா போக மாட்டானாமா, அதனால மைண்ட மாத்திக்கிறதுக்குள்ள போகணும், நீயும் என்னைய தடுக்காத உடனே கையாவும் நல்லபடியா போயிட்டு வாம்பா. ஆனா ஒண்ணு, அடுத்த டைம் நம்ம பையன் வில்லேஜுக்கு திருப்பி வந்தான்னா நிறைய அட்வென்ச்சர் ஸ்டோரிஸ பொய் பொய்யா சொல்றான்பா. அவளும் நான் காத்துக்கிட்டு இருக்கேன்னு வேற சொல்லுவாளா. சரி ஓகேன்ட்டு நம்மளால பார்த்து நல்லபடியா போயிட்டு வாங்க, நம்ம அடுத்த டைம் மீட் பண்ணலாம்னு சொல்லுவான். அப்படின்னா என்ன அர்த்தம், இவன் பைரட்டாக தான் போறான், ஆனா நம்மளால கூட போறது இல்ல, அடுத்த டைம் எங்கேயாச்சும் மீட் பண்ணலாம்னு சொல்லியிருப்பான்ல. நம்ம எல்லாம் அதை எப்படா மீட் பண்ண முடியும்னு கேப்பா. ஏன்பா இப்படி எல்லாம் பிரிச்சு பேசுறீங்க, நானும் பைரட் தான் ஆக போறேன், கடல்ல எங்கேயாச்சும் போகும்போது மீட் பண்ணா பேசிக்கலாங்கிற மாதிரி சொல்லுவான். உடனே ஜோரோ, அது எதுக்குடா தனியா போற, அப்புறம் இது எதுக்கு பிடிக்கிறக்கான்னு கேட்பான். அவனுக்கு ஒண்ணுமே புரியல. லூஃபி என்ன சொல்லுவா, நம்ம எல்லாருமே ஃப்ரெண்ட்ஸ் தானே, நீ இந்த கப்பலையே வந்து ஏறிக்க, நம்ம எல்லாருமே ஒரே பைரட்டா இருக்கலாமா. உடனே அவனுக்கு சந்தோஷம் தாங்க முடியல. ஐ நான் கேப்டன் ஆக போறேன்னு கத்துவான். உடனே நமி செருப்ப பிச்சை அடிப்பேன், நான் தான்டா எப்பவும் கேப்டனும்பா. உடனே அத்தனை பேத்துக்கு செம ஹாப்பி. சிரிச்சுக்கிட்டே சந்தோஷமா உசோப்ப கப்பல்ல ஏத்திக்கிட்டு ஜாலியா அங்க இருந்து கிளம்புவாங்க. இங்க இந்த பொடி பயலுக ஃபர்ஸ்ட் உசோப்பு தனியா போறதை நினைச்சு கவலைப்பட்டானுங்களாமா. ஆனா இப்போ லூஃபியோட டீம் கூட தானே போறான், அதனால எந்த கவலையும் இல்லாமானுங்க. ஏன்னா இந்த அளவுக்கு செம ஸ்ட்ராங்கான ஆட்களை இது வரைக்கும் இவனுங்க பார்த்ததே இல்லையாமா. எப்பவுமே பைரட் ஆகணும்னு ஆசைப்பட்டான், இப்ப நினைச்ச மாதிரியே போயிட்டானா. என்ன இந்த விஷயத்த வில்லேஜஸ் கிட்ட சொன்னாதான் ரொம்ப கவலைப்படுவானுங்கன்னு சொல்லுவாங்க. அப்படின்னா இந்த பொடி பயலுக்குமே நல்லா தெரிஞ்சிருக்கு அவன் போனானா வில்லேஜ்ல எந்த அளவுக்கு ஒரு இம்பாக்ட் இருக்கும்னு. அப்ப அந்த பெப்பர் பையன் என்கிட்ட ஒரு ஐடியா இருக்குன்னு சொல்லுவான். என்னடான்னு ஷாக்கா கேட்பானுங்க. அதே நேரம் இங்க கையாவை காட்டுறாங்க. அவன் ரொம்ப ஃபீலிங்ல உட்கார்ந்துட்டு இருப்பானா. மேரி அந்த கிளாடோர் பொய் சொல்லிட்டானேன்னு கவலைப்படுறீங்களான்னு கேட்டா இல்லம்பா. அவளுக்கு என்ன கவலைனா உசோ போயிட்டானேன்னு. அவளுக்குமே அவனை போக வேண்டாம்னு ஸ்டாப் பண்ணணும்னு தான் ஆசை, ஆனா முடியலையே. அப்பதான் அந்த மெரி பையன் வில்லேஜஸ் எல்லாம் இவங்கிட்ட உசோப்பை பத்தி சொன்ன கதையை பத்தி சொல்லுவான். என்னன்னா உசோப்போட அப்பா இந்த வில்லேஜை விட்டு போனதுக்கு அப்புறம் அவங்க அம்மாவும் இறந்து போயிட்டாங்கன்னு சொல்லுவான். அவ செம்மையா ஷாக் ஆவா. ஒரு நாள் அவங்க அம்மாக்கு உடம்பு சரியில்லாம இருக்கும்போது இந்த கிறுக்கு பையன் தெருவுல கத்திட்டே வருவான். பைரட்ஸ் எல்லாம் வந்துட்டாங்க, பைரட்ஸ் எல்லாம் வந்துட்டாங்கன்னு. வந்தவன் நேரா வீட்டுக்குள்ள வருவான். அங்க இருக்க டாக்டர்லாம் இந்த மாதிரி எல்லாம் கத்தக்கூடாதுப்பான்னு சொல்லுவாரு. ஆனா அவன் கேட்கற மாதிரி எல்லாம் இல்ல. நேரா உடம்பு சரியில்லாத அவங்க அம்மாட்ட போய் கவலைப்படாதீங்கம்மா, நம்ம அப்பா வந்துருவாருன்னு சொல்லுவான். என்ன உசோப்பு இப்படி சிலித்தனமா பேசுறேன்னு சொன்ன உடனே அவன் அவங்க அம்மா கண்டி பொய் சொல்ல ஆரம்பிச்சிருவான். என்னன்னா நிஜமாவே அவங்க அப்பா இவங்கிட்ட இந்த மாதிரி அம்மாவையும் உன்னையும் நான் கூப்பிட்டு போயிருவேன்னு சொன்னாராமா, அதனால நீங்க கவலைப்பட வேண்டாம்னு வேற சொன்னாருன்னு சொல்லுவானா. ஆனா அவ தெளிவா சொல்லிடுவா, கண்டிப்பா உங்க அப்பா திரும்பி எல்லாம் வரமாட்டாரு, ஆனா அவரை கல்யாணம் பண்ணதுல நான் ரொம்ப ஹாப்பியா இருக்கேன்னு சொல்லுவா. அப்போ அந்த பொடி பைய பொய் சொல்றதா ஸ்டாப் பண்ற மாதிரியே இல்ல. அம்மா ஒரு லெஜெண்டரி மெடிசன் ஒண்ணு இருக்கு, அதை சாப்பிட்டா எப்பேற்பட்ட வியாதியுமே குணமாயிரும், அதை நான் கொண்டு வரேன், நீங்க பயப்படாதீங்கம்மா. ஆனா அவங்க அம்மா இப்படி சில்லித்தனமா எல்லாம் பேசாத பாம்பா. அவன் கதறி கதறி அழுவான். நான் சில்லியா பேசினாலும் பரவாயில்ல, சல்லியா பேசினாலும் பரவாயில்ல, நான் ஒரு பைரட்டோட பையன், உங்களை காப்பாத்தாம விட மாட்டேன்னு தேம்பி தேம்பி அழுவான். அவங்க அம்மாவும் ஆமாப்பா உங்க அப்பா மாதிரியே நீயும் நல்லா பிரேவான ஆளா வளரணும்னு சொல்லி அப்படியே கண்ண மூடி இறந்துருவாங்க. அன்னையில இருந்தே பையன் ரொம்ப லோன்லியா ஃபீல் பண்ண ஆரம்பிச்சிட்டான். அதுக்கப்புறம் தான் டெய்லி தெருவுல கத்திட்டே திரிவானாமா, பைரட்ஸ் வந்துட்டாங்க பைரட்ஸ் வந்துட்டாங்கன்னு. அவனுக்கு என்ன ஒரு நம்பிக்கைன்னா கண்டிப்பா என்னைக்காச்சும் ஒரு நாள் அவங்க அப்பா இவனை தேடி இங்க வருவாருன்னு. அந்த வில்லேஜஸ்க்கே நல்லா தெரியும் அவன் சொல்ற பொய்லயே அவன் ஆசை இருக்குன்னு. சோ இப்ப அவன மாதிரி தானே கையாவோட அம்மா அப்பாவும் இறந்து போயிட்டாங்க, அதனாலேயே அவன் பட்ட கஷ்டத்தை இவளும் படக்கூடாதுன்னு அவளுக்காண்டி கூடவே இருந்து சப்போர்ட் பண்ணிருக்கானாமா. இதெல்லாம் அவன் சொல்ல சொல்ல தேம்பி தேம்பி அழுவா. இதுக்கப்புறம் தான் நீங்க ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கணும், இவ்வளவு நாள் அவன் பண்ணது எல்லாமே உங்களுக்காக தான் அப்படி இப்படின்னு அவனை பத்தி பெருமையா சொன்ன உடனே கையாக்கு செம ஹாப்பி. அப்படியே கட் பண்ணி இங்க நம்மாலையில காட்டுறாங்க. புது கப்பலுக்கும் நம்ம புதுசான டீமுக்கும் ஒரு சேஸ் அடிடான்னு சொல்லி ஜாலியா சரக்கு அடிச்சிட்டே போவானுங்க. ஆக்சுவலா உசோப் என்ன சொல்லியிருந்தான், அவன் வாழ்றதுக்காக சண்டை போடுவேன் சாக மாட்டேன்னு சொல்லியிருப்பான். எப்பவுமே அவன் பொய்ய கூட ஜாலியா சந்தோஷமா சொல்லுவான். ஆனா அந்த பொய் தான் இப்ப கையாவை அவ லைஃப்ல முன்னேறி போற மாதிரி பண்ணிருக்கு. அதே நேரம் இங்க இந்த மூணு பொடிப்பயலோட செம ரவுசு, நம்ம இதை பண்ணிதான் ஆகணுமா, கண்டிப்பா பண்ணியே ஆகணும், நம்ம கேப்டனோட பாதையை நம்ம தான்டா ஃபாலோ பண்ணணும்னு சொல்லிட்டு பைரட்ஸ் எல்லாம் வந்துட்டாங்கன்னு சொல்லி மூணு பேரும் உசோப்பு மாதிரியே வில்லேஜுக்குள்ள கத்திக்கிட்டே ஓடுறதோட இந்த எபிசோடுக்கு எண்டு கார்டு போட்டு முடிக்கிறாங்க.